எல்லாருக்கும் வணக்கம் தளபதி அவர்களின் மக்கள் சந்திப்பு கூட்டம் வேலூரில் விரைவில் நடைபெறுகிறது அதற்கான தேதியை காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களிடம் முறையான கடிதம் கொடுத்துருக்கோம் இருபத்தி மூணாம் தேதி அதுக்கான கேட்டிருக்கோம் விரைவில் அவங்க பார்த்து சொல்ல நினைக்கிறாங்க அதுக்கான ஏற்பாடு போயிட்டு இருக்கு சார் தேங்க்யூகள் இல்ல நிபந்தனை எல்லாம் இல்லை நாங்க அஞ்சு இடம் காமிச்சோம் அதுல ஏற்கனவே நாங்க கொடுத்தத அதை ஓகே பண்ணிருக்காங்க விரைவில் அதுக்கான கண்டிஷன் எல்லாம் அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் மக்களுக்கு மக்கள் சந்திப்பு வர மக்களுக்கு எந்த ஒரு இடம் இல்லாம மக்கள் மருத்துவமனையில இருந்து டாய்லெட் வசிந்தும் தண்ணி வசிந்தும் எல்லாமே ப்ராப்பரா பண்ணியிருக்கோம் அதனால வந்து எந்த ஒரு இடம் இல்லாமல் இது இந்த நிகழ்ச்சி நடக்கும் அது முழு காவல்துறை ஐயா அவர்கள் நல்ல விடயம் பண்ணி கொடுக்குறேன் சொல்லியிருக்காரு அந்த தேதி கேட்டிருக்கோம் இருபத்தி மூணு விரைவில் அது தலைமை அறிவிக்கும் சார் அகரஞ்சேரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது டாக்டர் சார் நூறு செவிலியர்ஸ் ஒரு மினி மருத்துவமனையை அந்த இடத்துல நம்ம கொண்டு வரோம் அதே மாதிரி பத்து ஆம்புலன்ஸு சரிங்களா மக்கள் வாலண்டியர்ஸு அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி தொண்டர்களே மக்கள் பாதுகாப்பாக வந்து கூட்டின்னு போகிற அளவுக்கு நாங்கள்

நாங்கள் கொடுத்துருக்கோம் ஏற்கனா நாங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேட்டாக்கு கொடுத்துருக்கோம் அது விரைவில் வந்து நம்ம எஸ்பி சார் அவர்கள் பார்த்துட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு நல்ல அவங்க எப்படி கேட்குறாங்களோ அவங்க முழு சம்பவத்தோடு அவங்க கேர் கண்டிஷனை நாங்கள் சிறப்பாக பண்ணி கொடுப்போம் மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வரைக்கும் நாங்கள் எங்கள் தொண்டர்களே எங்கள் நிர்வாகி முன்னின்னு அது வழிந்ர்த்து பண்ணோம் அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது மக்கள் சந்திப்பு உங்களுக்கே தெரியும்

முன்னிருந்து செய்கிறோம் சரிங்களா முப்பத்தி மூணு ஏக்கர் அது அதுல வந்து பிரம்மாண்டமாக எந்த ஒரு மக்களுக்கு எந்த ஒரு இல்லாமல் பக்காவாக ஒரு ஒரு முப்பத்தி ரெண்டு பேரிகேட் மாரி போட்டிருக்கோம் ஒரு ஒரு பேரிகார்ட்லேயும் ஒரு சிந்தேட் டேங்கை வச்சு அதில் தண்ணி கொடுத்து ஒரு லட்சம் தண்ணீர் பாட்டில் மக்களுக்கு தேவையானது அடிப்படை வசதிகள் எல்லாமே மருத்துவ முகாம்ல இருந்து டாய்லெட் வசதி இருந்து வந்து அதாவது இது முக்கியமானாக்கா வயதானவர்கள் பெரியவர்கள் குழந்தைகள் கர்ப்பிணி யாரும் வர வேண்டாம் இதுதான் எங்களுடைய தாழ்மையான கேட்டு வேண்டுகோள் இந்த நிகழ்வு வந்து சிறப்பாக முடிக்கணும்னு நாங்க முழு மனதோடு இருக்கோம் காவல்துறை அனுமதியோட இது நடக்கும் பணிகளுக்கான வேலை நடந்து ப்ராசஸ் போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு விரைவில் அது நல்லபடியாக முடிஞ்சிரும் சார் எங்களுக்கான அந்த உத்தரவு கொடுக்குறதுன்னு சொல்லியிருக்காரு வந்துடும் பார்க்கிங் பாத்தீங்கன்னா ஒரு இருபது ஏக்கர்ல பார்க்கிங் பண்ணிருக்கேன் சார் ஆறு இடத்துல பண்ணியிருக்கோம் அதில் இடமும் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம் அதனால வரவங்களுக்கு அந்த ஜோனில் தனி பிரித்து விட்டுரும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆம்பு வேலூர்ந்து வரவங்களுக்கு அணைக்கட்டு பார்க்கிங் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பள்ளிக்கொண்டா பார்க்கிங் இந்த இருந்து வரவங்களுக்கு கந்தநேரி சைட்லேருந்து அந்தந்து பிரித்து விட்டு குடியாத்துலேருந்து வரவங்களுக்கு அகரஞ்சேரி அந்த ஸ்பாட்டு பிரிச்சு விட்டுருவாங்க ஒரு ஆறு பாட்டை பிரித்து விட்டுருவாங்க சார் அதனால வரவங்க அந்தந்த இதுல பார்க்கிங்கில் வண்டி விட்டு அவங்க பார்க்க பல வந்துடுவாங்க சார் ஆ தலைமை சொல்லுவாங்க சார் தலைமை சொல்லுவாங்க மக்கள் சந்திப்பு அஞ்சு தொகுதிக்கான இந்த நிகழ்வு சார் அதில் அவங்களும் வருவாங்க சார் அதுவும் கொஞ்சம் கலந்து வரும் அதனால் வந்து ஒரு தொகுதிக்கு ஃபைவ் தௌசண்ட் சரிங்களா சரிங்களா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் பேர் அது கண்டிஷன் நாங்கள் அதை அவங்க எது கேட்குறாங்களோ அதை நாங்கள் ரெடியா இருக்கோம் அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை இந்த நிகழ்ச்சி முதல் தளபதி அவர்கள் கட்சி பொறுப்பேற்று முதல் முறையாக இந்த வேலூர் மண்ணில் கால வைக்கிறாரு இந்த வெற்றி மிகப்பெரிய வெற்றியா இருக்கும் ஏன்னா பொதுவாக சொல்லுவாங்க இந்த வேலூர் கோட்டையில கால வைக்கிற எல்லா தலைவருமே ஜார்ஜி கோட்டையில முதல்வர் ஆவாங்க அதில் எந்த மாற்றம் கிடையாது தலைவர் இந்த இந்த மண்ணில் கால் வச்சுட்டு போயிட்டு வெற்றிக்கு அறிவுறு வேலூர்னா வெற்றி தான் தளபதியு பேருக்கு வெற்றி தான் நன்றிதான் பேசுறேன் சார் இருபத்தி மூணு கன்ஃபார்ம் சார் அதுக்கான சார் எஸ்பி சார் தான் தெரியல நேரம் நேரமும் அது தலைமை அறிவிக்கும் சார்

தளபதி வந்து போறாலும் மக்களுக்கும் யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன் இல்லாத அளவுக்கு நாங்க இந்த வேலூர் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக முடிக்கணும் நாங்க முழு மனதோடு இருக்கோம் இல்லை எப்பயுமே இல்லையா சார் எப்பயுமே இல்லையா அது தளபதி தான் சார் முடியும் அதனால இது சிறப்பாக முடிவு முடிக்கிறன்ற ஒரு தைரியத்தோட இருக்கும் அது எஸ்பி சார் உத்தரவோட நடக்கும் சார் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள் பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்